இந்த புனிதமான நேரத்தில் பூமீன்களும் பொறுமையும் என்ற ஒரு தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது இந்த சந்தர்ப்பத்தில் பொதுவாக ஒரு மூமீனை பொறுத்தளவில் அவன் வாழ்க்கையில் படிக்க வேண்டிய பாடங்களில் மிக முக்கியமான ஒரு பாடமாக திருக்குருவான் நமக்கு பொறுமையை சொல்லித் தருகிறது அதாவது ஒல் அசர் காலத்தின் மீது சத்தியமாகும் இன்னல் இன்சான் லஃபி யூ மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் அலமின் சொல்கிறார் அதாவது கூட்டி கழிச்சு பார்த்துட்டோம்னா மனிதர்கள் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நஷ்டத்தில் இருக்குது அவங்க செய்கிறதில் பெரும்பாலும் நஷ்டம்தான் என்று அல்லாஹ் சொல்லிட்டு இல்லை இல்லதீன்னு ஆமனும் எவர்களை தவிர ஈமான் கொண்டு வா அமிலு சாலிஹாத் சாலிஹான அமல்களை செய்து ஒத்த வாசோ பில் ஹக்கி ஒத்த வாசோ பில் சப ஒருவருக்கொருவர் நல்ல விஷயங்களை பரிமாறி கொண்டார்களே தவாவில் ஈடுபட்டார்களே தப்பு செய்கிற நேரம் தடுத்தார்களே தன்னுடைய கௌரவம் போயிடும் தம் வியாபாரம் உடஞ்சிரும் எங்களுக்கு விசாரணை வந்துடும் தாடியை வச்சா பிரச்சனையா போயிரும் என்றெல்லாம் இல்லாமல் சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகு துணிச்சலாக அந்த சத்தியத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறி கொண்டார்களே அவர்களே தவிர அந்த நேரத்தில் அவர்களுக்கு வருகிற சோதனைகள் எல்லாம் தாங்கி பிடித்து நாம் அல்லாவை சந்திக்க போகிறோம் இது குறுகிய கால வாழ்க்கை இறைவனை சந்திக்கும் வரைக்கும் நாம் இந்த சோதனைகளை தாண்டி போக வேண்டும் என்று புரிந்துணர்வோடு பொறுமையோடு இருக்கிறார்கள் இவர்களை தவிர என்கிறார் அல்லாஹ் செல்ல ஷானுத்தாளா ஓ இம்மான் கொண்டீங்களா பாதத்தை செஞ்சிட்டீங்களா அப்போ உங்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லல மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார் இருக்கிறார்கள் இந்த நஷ்டத்தில் இருந்து மனிதர்கள் தப்பனுமாக இருந்தால் அவர்கள் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொண்டே ஆகணும் தப்ப கண்டால் கணக்கு போக முடியாது அதை சொல்லி ஆகணும் என்று இஸ்லாம் சொல்லுது அந்த நேரத்தில் பலத்த சோதனைகள் உங்களுக்கு வரும் அந்த சோதனைகளை தாக்கு பிடிக்கணும் என்று இஸ்லாம் சொல்லுது அப்ப பொறுமையை இஸ்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறது இன்னொரு இடத்துல குருவான நீங்க பாத்தீங்கன்னா அம் ஹசிபு தும்மன் ததுகுருள் ஜென்ன சுருக்கத்துக்கு என்ன லேச போலான்னு நினைக்கிறீங்களா ஒலம்மா எலம் இல்லா உள்ளது என ஜாகதோமின்கும் எலமசாபிரி இதற்கு அதாவது அல்லாஹ் கேட்கிறான் சுருக்கன்னு அவ்வளோ சீப்பா நீங்க வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்றீங்க அதுக்கு எவ்வளவு டிக்கெட் கணக்கு பாக்குறீங்க சொர்க்கத்துக்கு என்ன உடனே தொடர்ந்து தந்துடும் நினைக்கிறீங்களா இல்ல உலம்மா ஏலம் இல்லா உள்ளது என ஜாதவும் மின்கும் உங்களில் யாரு தியாய்கள் என்று நான் அடையாளம் காணாமல் அல்ல சொல்றான் யாரு தியாய்கள் என்பதை நான் அறியாமல் உங்களில் யார் பொறுமையாளர்கள் இப்ப ரெண்டு விஷயம் சொர்க்கத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு ரெண்டு குவாலிபிகேஷன் வேணுமா அந்த ரெண்டு குவாலிபிகேஷன்ல ஒரு ஆள் தியாகம் பண்ணணுமா அவர் அர்ப்பணிக்கணும் தனக்கு நேரம் காலத்தை அல்லா கொடுத்த உடனே இந்த நேரம் காலத்துல தனக்கு தன் குடும்பத்துக்கு வீடு சொத்து வாசல் பங்களா காணி பூமி எல்லாம் சேகரித்து விட்டேன் இறைவா இப்ப ஓகேதானே சொல்றேன் தியாகம் பண்ணுங்கள் பணம் தந்தவரு பணத்தை செலவழிக்கணும் இல்மை தந்தவரு இல்மை வந்து ஊர் ஊரா போய் சொல்லணும் உங்களுக்கு எது கொடுக்கப்பட்டதோ அந்த கொடுக்கப்பட்டது உங்களுக்கு அல்ல அல்லாஹ் சூரத்துல் பக்ராவை தொடங்க சொல்றான் தந்தது நாம் தந்தது கொடுப்பதற்கு இந்த நேரம் காலங்கள்லாம் குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படிதான் நான் அவைகளெல்லாம் விவரமாக பேசவில்லை இஸ்லாம் சொல்லுகிற கண்ணோட்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் இஸ்லாம் என்ன சொல்லுது நீங்க தியாக தியாகிகளாக மாறாத வரைக்கும் உங்க லைஃப்ல என்ன தியாகம் செய்திருக்கிறீர்கள் என்பதை நீங்க உங்களுக்கு அறிவீங்க உங்க கல்புக்கு தெரியும் என்ன தியாகம் பண்ணிட்டோம் எவ்வளவு பிரச்சனை வருகிற நேரம் என்ன பொறுமையாக இருந்தோம் பொறுமை பொறுமை என்றால் கோபம் வர்ற நேரம் உள்ள பொறுமையை மட்டும் கூறுவான்னு சொல்லல நிறைய பேர் கோபம் வர்ற நேரம் பொறுமைன்றாங்க அது மட்டும் இல்ல அதை விட வீட்டுல பெரும் பிரச்சனைகள் வரும் ஊர்ல பிரச்சனைகள் வரும் அந்த நேரத்தில் குற்றம் செய்யாத நீங்கள் குற்றவாளிகா காட்டப்படுவீங்க உங்களை தாருமாற திட்டுவார்கள் உங்க கல்வி வேதனைப்படும் அந்த மாதிரியான நேரம் உலக்கிறதுனாலும்பி மாய கூலும் நபியே எங்களுக்கு திட்டமாக தெரியும் உங்க கல்வி இருக்குது அவங்க பேசுறதை கேட்டு உங்க கல்வி நோகுது வலிக்குது ஏண்டா நீங்க செய்யாத ஒன்றுக்கும் சும்மா சும்மா திட்ட ஆரம்பிக்கிற உங்களை உங்களை பைத்தியம்ன்றாங்க நன்றாங்க பைத்தியம் பண்றாங்க கதா பண்றாங்க பொய்ய நின்றாங்க நின்றாங்க சூனியக்காரன் என்றாங்க இப்படி எல்லாம் சொல்ற நேரத்தில் எங்களுக்கு தெரியும் அன்ன கே அவர்கள் சொல்லுவதை கொண்டு உங்கள் நெஞ்சி வேதனைப்படுகிறது என்று எங்களுக்கு தெரியும் நபியே நீங்க டஸ்பி பண்ணுங்கன்னு சொல்றான் இதுதான் தியாகம் இதுதான் பொறுமை அல்லாஹ் நல்லடியார்களே நான் உங்களுக்கு ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா குருவான் நெடிகளும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொறுமையாளர்களை பத்தி எல்லாம் சொல்றேன்னு இன்னல்லா மாஷா பெரி பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் என்கிறான் அல்லாஹ் பொறுமையாளர் போகிற நேரம் இந்த உலகத்தில் ஆயிரம் கொடிக்கார்கள் இருக்கலாம் ஒரு பெரியவருக்கு ஒரு பெரிய ஆளுக்கு முன்னாடி பின்னாடி நால்வர் இருக்கலாம் ஒரு சாலிக்கு அல்லா இருக்கிறான்

சொல்ற கொஞ்சமா என்ன செய்வோம் ஒரு அளவு பயத்தால் உங்களை சோதிப்போம் பட்டினியை தந்து உங்களை சோதிப்போம் அதாவது சொத்துகளை குறைத்து சோதிப்போம் வீட்டில் உள்ளவர்களை எடுத்து சோதிப்போம் மௌத்தாக்கி சோதிப்போம்

என் வாழ்த்து செய்தியை சொல்லுங்கன்றான் ஒருத்தர் போய் லொஸ்டா நிக்கிறாரு உலகத்துல எல்லாரும் பார்த்து அவரை கவலையா பார்ப்பாங்க லொஸ்ட் ஆயிட்டீங்களா எழுந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க வீட்டுல ஒரு ஜனாசா உழுந்திருக்குது அல்லாஹுல்லா பொறுமையா நில்லுங்க அல்லா நாட்டும் ஏதோ நலவு இருக்கும் இப்படின்னு சொல்லுவார்கள் ஆறுதல் சொல்லுவார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் கங்கஜுலேஷன் என் வாழ்த்தை அவருக்கு அறிவீங்கள் என் வாழ்த்து செய்தி அறிவீங்கள் அவர் சபுராக நின்றார் பொறுமையாக நின்றார் குருவானை நாம் எடுத்து பார்த்தால் அது விரிந்த ஒரு பார்வை பேசுது பொறுமை என்பது எங்க வாழ்க்கையில இல்லாமல் எங்களுக்கு ஜென்னாவுக்கு போக முடியாது என்று குருவான் பேசுது பொறுமை என்பது எப்படி வரும் அல்லாஹுடைய நல்லடியார்களே குருவான் நெடுகிலும் நாம் பார்த்தோம்டா பொறுமை என்பதுக்கு தனியாக அல்லாஹ் ஜல்லஷான் ஒத்தாழ நிறைய இடங்கள்ல பேசுறான் நம் குருவான் ஆயத்துக்களை எடுத்துக்கொண்டால் நபியே நீங்கள் பொறுமையாக நில்லுங்கள் என்கிறான் அல்லாஹ் ஃபஸ்பிர் மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாதி ஃபஸ்பிர் நஃப்ஸக நபியே உங்களுடைய ஆன்மாவை பொறுத்து நில்லுங்கள் நிறைய क्वेश्चन கேக்குறாங்க உங்களுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் அந்த நேரத்தில் பொறுமையாக நில்லுங்க நபியேங்கறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன் நெடிகிலும் நாம் பொறுமையா பார்க்கலாம் இந்த நேரத்துல இந்த உங்களுக்கு நான் முக்கியமா மிக சுருக்கமாக நான் சொல்ல விரும்புவது என்னன்னா இந்த பொறுமை சும்மா வருமா இந்த இந்த பொறுமை பொறுமை சும்மா வருமா அல்லது எப்படி வரும் அதை புரிய தான் நான் உட்படுகிறேன் பொறுமை முக்கியமான விஷயம் பொறுக்காமல் சொருக்கம் போக இயலாது அப்படின்னால் என்ன பொறுமை என்றால் என்ன பொறுமை எப்படி வரும் நல்லடியார்களை நான் சுருக்கமாக வளர்க்கணும் என்றால் பெருமானாளுடைய வரலாறு சீரா சீராசலன் கடந்து வந்த பாதையை நீங்க கொஞ்சம் எட்டி பார்த்தீர்கள் என்றால் பொறுமை என்றால் என்ன என்பதை நீங்க புரிவீங்க அல்லாஹ் ஜல்லஷானு வதால கூப்பிட்டு சர்டிபிகேட் கொடுக்கறான் இன்னக்க லஅலாகுலக்கின் ஆலিম நபியே நீங்கள் உயர்வான பண்பின் மீது இருக்கிறீங்க நபியே நீங்க உங்க பண்பு அப்படி ஃபிபிமா ரஹ்மத்தி மின் اللஹில் இன்த லஹும் வலௌ குன் ஃபல்லன் கலீல் அல் கல்ப லன் ஃபல்லு மின் ஹவுலிக் நபியே நீங்க ரொம்ப இரக்கமாக நடக்கறீங்க நீங்க ரொம்ப பாசமாக நடக்கறீங்க நீங்க கொஞ்சம் கடினமான சித்தமுடையவராக இருந்தா கல்புடையவராக இருந்தா லன் ஃபல்லு மின் ஹவுலிக் அவர் உங்களை விட்டு ஓடி இருப்பார்கள் நபி படிக்காத மக்கள் ஒன்றும் தெரியாத மக்கள் உங்கள்ட்ட வர்ற நேரம் நீங்க ரொம்ப மென்மையாக நடக்கிறீங்க அல்லாஹ் ரசூலுக்கு சர்டிபிகேட் கொடுக்கறான் அல்லாஹ் ஜல்லஷான் நபிக்கு கொடுக்கிறான் சத்தியம் உங்கள்ட்ட இருக்கிறதுனால மட்டும் உங்க குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி இருந்தா நபியே நீங்கள் சத்தியத்தை சொல்கிறீர்கள் அதனால் பக்கத்தில் அப்படி அல்லாஹ் சொல்லல உங்க சிறுப்பு அவர்களை கவருது நபி உங்க மென்மை அவரை கவருது அது அத்தனையும் தேவை ஒரு கூட்டம் நினைச்சிட்டாங்க சத்தியத்தை சொன்னால் மக்கள் எல்லாம் பக்கத்தில் நிற்பார்கள் என்று அப்படி குருவான் அதையும் சொல்லுது இன்னொரு இடத்தில் பண்பு ரசூல் செல்லாலுடைய அடக்கம் ரசூல்லாவுடைய நேர்மை விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தும் விதம் ஒருவரை புன்முருகளோடு சந்திக்கும் விதம் அவரோடு அழகாக பேசும் விதம் இது எல்லாம் ரசூல் செல்லாலை செல்லமிடமிருந்து அந்த மக்கள் கவரப்படுறார்கள் அல்லாவுடைய நல்லடியார்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு சிறுநீர் கழிக்கிற நேரம் சஹாபாக்கள் கோவப்பட்டார்கள் பள்ளியிலே ஒரு ஒரு சிறுநீர் கழிக்கிறார் பொறுமையோட பெருமானர் பக்கத்திலே அழைத்து அவருக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியும் அதனால் நபிகள் நாயகம் செல்லல்லா அலை செல்லும் அவர்கள் அல்லாஹ் இந்த துனியாவில் ரசூலுல்லாவை கொண்டு வந்து காட்டினான். என்ன உலகத்தில் ஆக இந்த உலகத்தில் மிக முக்கியமானது படிப்பு அல்ல படிப்பு தேவை இக்ரா ஃபர்ஸ்ட் ஆயத்து படிப்பு ஆனால் ஒரு ஆச்சரியமான வரலாறு என சுற்றுலாக்கல்ல கொடுக்கிறான் என்ன எத்தனை மதீனாவை பொறுத்த அளவுல மதீனாவில் யகுதிகள் வந்தார்கள் வரலாறை நாம் திரும்பி பார்த்தால் யூதிகளுக்கும் அங்க சம்பந்தமே இல்லை வனு குறைவாக்கள் நிறைய யகூதிகளுடைய வனு ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக வந்து அவர்கள் வாழ்றார்கள் இந்த யகுதிகள் ஏன் வந்தார்கள் என்று வரலாறை பரட்டி பார்க்கிற நேரம் அவருடைய வேத புத்தகம் சொல்லுது பாலைவனத்தில் ஈச்சமர தோட்டங்களுக்கு இடையிலே அந்த நபி வருவார் என்று அதற்காக வேண்டி அவங்களுடைய அப்பம் இருந்து அவர்கள் குடிபெயர்ந்து இங்க வந்து அமர்ந்திருக்கிறார்கள் நபி வருகிறார் என்பதை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள் நபி வருவதை அவர்கள் அறிகிறார்கள் எப்ப அவங்க அப்பம்பாட்டன் வந்தது தலைமுறைகளை கடந்து பார்க்கிறார்கள் அவர்கள் சொன்னது எங்கவோ எங்க வந்து இருந்தார்களோ அந்த மாதிரியான அந்த கைபர் கோட்டைகள் எல்லாம் அவர்கள் இருந்தார்கள் ஏனென்று நபியுடைய வருகைக்கு அவர்கள் பாலைவனத்துக்கு அங்கே வந்தார்கள் அரபுகளோடு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள் ஆனால் பெருமானத்தை கண்ட உடனே அவர்களுக்கு இந்த நபியை ஏத்துக்கொள்வதற்கு மனம் கொடுக்கல எங்கள்ட்ட எவ்வளவு படித்தவர்கள் இருக்கிறார்கள் எழுத படிக்க தெரியாத ஒருவர் பேச ஒரு வாதம் வைத்தார்கள் எப்படி இருந்திருக்கும் பெருமானார் செல்லிசெல்லம் அவர்களுக்கு யோசிச்சு ஒவ்வொன்றா சொல்கிறேன் இவர் பேச நாங்கள் கேட்கணுமா எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது இவர் என்ன தூதரப்பா எங்கள்கிட்ட எவ்வளவு பெரிய படித்தவர்கள் பட்டம் பெற்றவர்கள் அறிந்தர்கள் இருக்கிறார்கள் எங்க ஆலயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர் கிட்ட வைக்கலாமா இந்த நபிக்கு அல்ல என்ன எடுத்து காட்டான் சூர ஆராஃபை நீங்கள் பரட்டி பாருங்க யகுதிகளையும் கிறிஸ்தவர்களை பத்தி பேசுகிற நேரத்தில் எல்லாம் வேண்டுமென்றே உம்மி என்ற வாசகத்தை எல்லாம் கொண்டு வந்து குருவான் சொல்லுவார் இந்த நபி உண்மை எழுத தெரியாது ஒரு கூட்டம் இவரை பின்பற்றுவார்கள் அவர்களிடம் இந்த அகம்பாவம் இருக்காது அவர்கள் கேட்பார்கள் இந்த நபியை உயிருக்கு மேல் அவர்கள் நேசிப்பார்கள் அவர்கள் அதாவது தன்னுடைய உயிரை விட நபி மேலானவர் என்று சொல்லுவார்கள் அந்த அளவுக்கு கேட்பார்கள் அவர்கள் இந்த நபி பேசுவதை கேட்பார்கள் அவர் எவ்வளவு டிகிரி புடித்தார் என்ன பட்டம் படித்தார் அவர் என்ன பல்கலைக்கழகத்தில் போனார் இதை எல்லாம் பார்க்க மாட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இன்னொரு பக்கமாக அவரை அனாதை அல்லாஹ்

அல்லாஹுடைய தூதருக்கு நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு போய் கணக்கு போட்டு பாருங்க உங்க வீட்டுல அதாவது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைச்சிங்கண்டா உங்களுக்கு ஒரே நல்ல மனைவி வீட்டுல பிள்ளைகள் வாகன வசதிகள் அந்த மாதிரி தோட்டம் துறவு முன்னாடி நாலு வாகனம் இப்படி இருந்தா உங்களுக்கு என்ன தேவை எல்லாத்துக்கு மேல இன்னொன்று தேவை வரும் ரோட்ல போற நேரம் ஹாஜியார் எப்படி கண்ணியமானவர் இவர் தான் ஊர்லயே பெரியவரு கடைசி அதை தேடுவீங்க பெருமான செல்லாழிசலம் இருபத்தஞ்சு ஆகிற நேரத்தில் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டான் ஹதீஜா அம்மா அவர்கள் அவர்கள் விரும்பி கேட்குறாங்க ரசோல்லாவை நான் உங்களை மனம் முடிக்க தயாரானு கேட்குறாங்க ஹதீஜா அம்மா கணவன் இறந்து பலர்கள் போட்டி போட்டிருக்கிற நேரம் பெருமான செல்லாளிசலம் நாற்பது வயசு ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிக்க சம்மதிக்கிறாங்க சம்மதிக்கிற நேரம் நாயகம் செல்லல்லா சிலம் அவங்கள்ட்ட ஊழியனாக நிற்கிறாங்க அம்மா பொஸ் அவர்களை மனம் முடித்த உடனே ஓவர் நைட் ஒரே நாளில் பெரும் செல்வந்தராக ரசோல்லா மாறிட்டாங்க பெரும் செல்வந்தராக மாறிட்டாங்க ரெண்டு ஒரு வாப்பா நுழைஞ்சி ரெண்டு ஆம்பளை புள்ள நாலு பொம்பளை புள்ளையோட கொஞ்ச குழாவிற வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க வீட்டு முன்னாடியே ஒட்டகம் வேணுமா குதிரை வேணுமா வாகனம் இருக்குது ரசூலுல்லா வெளியில போன அல்லமீன் அஷாதிக் உண்மை பேசக்கூடியவர் இவர்தான் நம்பிக்கையாளர் என்ன இல்லை சொல்லுங்க பாப்பன் பெருமானருக்கு என்ன இல்லை அவங்க மனைவி பலர்களுக்கு இப்படி கொடுத்தா கூட ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை சோதிப்பான்லாம்

அவனுக்கு தெரியும் எவ்வளவு சொத்துன்னு தெரியும் ஒரு மனுஷனுக்கு சும்மா இருக்க மட்டும் கிடைச்சி அதை விட பத்தி என்ன எல்லா தப்பையும் பண்ண அப்படி கொடுத்த தகப்பன்மார்கள் அழுகிறார்கள் பெண்கள் அழுகிறார்கள் நல்லடியார்களே பணம் வந்தால் குடும்பம் செதரும் என்பதை கண்ணால் பார்க்கிறோம் தர்மம் இல்லாத குடும்பத்தில் அது ஒரு பக்கம் வைங்க பெருமானருக்கு பணத்தை கொடுத்தான் அந்த மனைவி அற்புதமா கொடுத்தான் பணத்தால் அவங்க மதிமயங்கி வரம்பு மீறிப்போவும் இல்லை பிள்ளைகள் நல்ல வளர்கிறாங்க நல்ல பிள்ளைகள் மனைவி எப்படி இருபத்தஞ்சு வருஷமா இன்னும் ஒரு மனைவியை திருமணம் முடிக்காத அளவுக்கு ரூ வாழ்றாங்க பெருமானார் செல்லே செல்லும் அவர்கள் ஹதீஜாமா மூத்தாருன்னு அறுபத்தஞ்சு வயசு நாற்பது முடிக்கிறாங்க இருபத்தஞ்சு வருஷமா கதீஜாமா எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்றதுக்கு கல்பு கவர்ந்து போனது ரசூல்லாவுக்கு உலகமே உலகமே அவங்க தான் கூட்டிட்டு போறாங்க ரசூல் செல்லாலும் வீட்டுக்கு வந்து ஜம்மி லூனி லூனி என்ன நேரம் போத்து போத்துங்குலே செல்லம் அவர்கள் அப்படி சொல்ற நேரம் ஹதீஜம்மா போத்தி விட்டு அபுல் காசிம் அபுல் காசிம் காசிமுடைய வாப்பா உங்களுக்கு ஒன்றும் இல்லை நீங்க ஒண்ணுமே நடக்கல உங்களுக்கு நீங்க நல்லவர் என்றாங்க ஒரு மனைவி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க கணவருக்கு வாங்க வரக்கத்து பின்னாடி போக முடியும் கூட்டிட்டு போறாங்க அவருக்கு வேத புத்தகங்கள் தெரியுமே போய் பாப்போம் சாச்சாட்ட அவர் சொல்லுகிறார் அவ்வளோத்தையும் கேட்டுட்டு ஹதீஜா அவர்களை பக்கத்தில் நிக்கிறார் ரசுல்லா பார்த்து சொல்லுவாங்க உங்க நீங்க தான் அந்த நபியா அந்த நபி நீங்களாக இருந்தால் உங்களை விரட்டுவார்கள் ரசுல்லா கேட்பாங்க முஹருஜியும் என்னை இவர்கள் விரட்டுவார்களா அஷாதிக்கென்கிறார்களே அல் அமீர் என்றார்களே என்னை தானே வைத்தார்கள் விரட்டுவார்கள் ரசுல்லா திரும்ப கெட்டவர்கள் என்னை விரட்டுவார்கள் இவர்கள் ஆச்சரியமான கேள்வி நபி அவருக்கு ஆச்சரியம் இவர்கள் என்னை விரட்டுவார்களா ஆமா நபிமார்கள் அப்படித்தான் என்றார்கள் அந்த நேரத்திலே அவர் முன்னாடி வந்து மக்களுக்கு சொல்கிற நேரம் எல்லோரும் எதிர்த்தார்கள் எல்லோரும் எடுத்தார்கள் எல்லாரும் மண்ணா வீசினான் அபுலகப் இந்த மாதிரி ரசூல் செல்லல்லா அலை செல்லத்துக்கு ஏசுற நேரம் பக்கத்தில் ஓடி வந்த ரசூல்லா கையை ஃபர்ஸ்ட் பிடிச்சி நாயகம் செல்லல்லா அலை செல்லத்துக்கு முதல் உறுதியாக நின்றது ஹதீஜா அம்மா அவர்கள் என்று சொல்லி பெருமானா செல்லல்லா அலே செல்லத்துக்கு பையத்து பண்ணி பக்கத்தில் நின்ற என் கணவர் போய் சொல்ல மாட்டார் அவரோட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு தெரியும் அவர் யார் என்று தெரியும் என்று ஊ அதாவது மதி மக்காவே எதிர்க்கிற நேரம் பக்கத்தில் வந்து நின்றவர்கள் ஹதீஜா அம்மா ஆயிஷா நாயோட வானுகிற நேரம் வீட்டு கதவை தட்டுவார்கள் கதீஜா நாயி தங்கச்சி ரசூலுல்லா சொல்லுவார்கள் என் கதீஜா குரல் என்பார்கள் ரசுல்லாவுக்கு மறக்க முடியாத பதிவுகளை மேற்கொண்டவர் வீட்டில் அன்பான மனைவி இல்லையா செல்லமான பிள்ளைகள் இல்லையா என் ஈரக்கொலை பாத்திமா வளர்றார்கள் அங்கே ரசூல் உள்ளாவுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரே ஒரு பிள்ளை தான் மதீனாவில் கிடைக்கிது மற்ற ஆறு பிள்ளையும் ஹதீஜா அம்மாவுக்கு கிடைச்ச பிள்ளைகள் எல்லாம் இருக்க அல்லாஹ் லஷானு நாற்பது ரசூல்லா அடைகிற நேரம் ரசூல் அலை செல்லத்துக்கு நபித்துவத்தை கொடுக்கறதுக்கு அல்ல அத்தனையும் கேட்டாங்க ஒரு உண்டை வாங்கணுமா இருந்தால் நீங்கள் சொத்தை கொடுத்து தான் ஒரு அவங்க சல்லியை கொடுத்தா தான் உங்களுக்கு காணி கிடைக்கும் வீடு கிடைக்கும் அது இயல்பு இதுதான் துணியா ஆகிறா எதையும் கொடுக்காம எனக்கு கிடைக்கும் என்ன கிடைக்கும் நினைக்கிறீங்க என்ன கிடைக்கும் அல்லாஹுடைய கொடுத்தால் கொடுத்தால்தான் கிடைக்கும் பெருமாடம் அல்லா கேட்டான் பிள்ளைகளை கேட்டான் மனைவியை கேட்டான் வீடு வாசலை கேட்டான் தோட்டம் துறவை கேட்டான் எல்லாம் கொடுத்த ஒத்த உடுப்போட ரசூல்லா காபத்துல்லா புடவையை பிடித்து சொன்னார்கள் உன்னை விட முடியாது என்றாங்க பெருமானார் திரும்ப பார்த்து பார்த்து போனார்கள் எல்லாத்தையும் கொடுத்த ரசூல் ஊரையே கொடுத்து விட்டார்கள் ஊரையே கொடுத்து விட்டார்கள் இவர்கள் தானே புகழ்ந்து புகழ்ந்து கண்டார்கள் அல்லமீன் என்றார்கள் இப்ப ரசூல்லா பார்த்து கர்தாப் கர்தாப் பேசி கேட்டுட்டு

பிந்திய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் அவர்கள் இறைவனோட பேச ஆரம்பித்தார்கள் அவர்கள் பொறுமையோடு நின்றார்கள் அல்லாஹ் இருக்கிறான் அல்லாவை அவர்கள் பார்க்காமல் பார்த்தார்கள் நேரடியாக பார்க்காமல் அல்லாஹ்வுடைய உதவியை நேரடியாக பார்த்தார்கள் தன்னோட இறைவன் இருப்பதை உணர்ந்தார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால் நான் உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறேன் என்று சொன்னால் இந்த துனியாவுடைய வாழ்க்கையை பொறுத்தளவில் பொறுமை என்பதுதான் அடிப்படை அந்த பொறுமை என்ற பாடத்தை படித்து தருவதற்கு தான் பெருமானரிடம் அல்ல எல்லாத்தையும் எடுத்து இவருக்கு ஏன் ஜென்னாவுல உயர்வான அந்தஸ்து தெரியுமா இவர் கிரேடிங் ஏன் மேல தெரியுமா

நிச்சயமாக அவர்தான் பொறுமையாளர் அவருக்கு தான் பொறுமை பொறுமை வளர்க்கறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் தான் பாடி பில்ட் ஆகும் எந்த எக்ஸசைஸ் மைண்டில் அல்லாவை நினைத்து கொண்டு ஜிக்கிர் பண்ற ஒருவர் பொறுமைசாலியாக மாறுவார் இதைத்தான் குருவான் தெளிவாக சொல்லுது அல்லாஹு ஜல்ல ஷானுமுத்தால் அதை புரிந்து அடியார்களாக மாற்றி அருள் புரிவாங்க அலமது எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுமுத்தால் அவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் குலைவ செல்லும் அவர்கள் மீது செலவாத்தும் சலாமும் சொல்லி ஆரம்பிச்சார் அல்லாஹுடைய நல்லடியார்களே திருக்குருவானை பொறுத்தளவில் பொறுமையை படிக்க வேண்டும் என்றால் சூரா யூசுஃபை நீங்கள் தெளிவாக படிக்கணும் சூரா யூசுஃபை பொறுத்தளவில் நீங்கள் யூசுஃப் அலை சலாவுடைய உம்மா பேரன் என்பதை அதில் பார்க்க மாட்டீங்க யூசுப் அலி இஸ்லாமுடைய தம்பி பேர் என்னன்னு பார்க்க மாட்டேங்க அவங்க சகோதரர்கள் யாரு மூத்தவர் பேர் பேர் என்ன இளையவர் என்ன நடுவில் உள்ளவர் பேர் என்னன்னு பார்க்க யூசுப் மிக அழகாக முடிவும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே அல்லா பேசுறாள் குடும்ப விலாவரியாக மகன் வருகிறார் வாப்பாவிடம் வாப்பாட்ட வந்து சொல்றாரு வாப்பா இன் ஆஷார வாப்பா நான் பதினொரு கோள்களை பதினோரு நட்சத்திரங்களையும் ஒரு சந்திரனை சூரியனையும் கண்டேன் எனக்கு சுஜூது செய்யறதாக கண்டேன் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் தெரியுமா ஒரு புள்ள உம்மா நான் கனவு கண்டம்மா இப்படி ஒன்று கண்டம்மா சூரா யூசு எடுத்து காட்டுறான் தாயை பத்தி அங்க இல்லவே இல்லை அதற்காக யூசுப் உம்மா உமாத்தன்னைக்கு நினைக்காதீங்க பின்னாடி அல்லாஹ் சொல்லுவான் அவரு சிம்மாசனத்தில் உட்கார வைத்தது வாப்பாவையும் உம்மாவையும் அல்லாக்கு என்ன வேணும் தெரியுமா ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளை விஷயத்தில் பொறுமை என்றால் என்ன

மகன் சொல்கிறார் வாப்பா நான் அப்படி ஒரு கனவு கண்டிருக்கிறேன் உலகத்திலே அழகானவர் அற்புதமான சின்னவர் நல்ல உடையவர் ரொம்ப இறக்க சுபாவம் உள்ளவர் வாப்பாவுடைய கல்பு பணி போகுது யூசுப் அலிசலாம் விஷயத்திலே அவர் சின்னவராக இருக்கிற நேரம் வாப்பா நான் கனவு கண்டேன் சொல்ற நேரம் யூசுப் அலஹி சலாத்து வசலாமுடைய வாப்பா என்ன சொல்லுவாக்கி வேண்டாம் வாப்பா இந்த கனவு உங்க நானாமார்களுக்கு சொல்லாதீங்க ஏண்டா அவருக்கு தெரியும் நானாமார்கள் யாரு ஏனண்டா யூசுப் பக்கத்திலே வந்து அவ்வளவு உங்களுக்கு எல்லா பிள்ளையோடையும் வாப்பா ஈக்குவலா நடக்க பார்ப்பார் ஆனால் சில நேரம் கல்பு முந்திவிடும் ரசூலுல்லா எல்லா மனைவர்களோடும் சரியாக கொடுத்தார்கள் ஆனால் என் கல்பு ஆயிஷாவை நாடு தண்டாங்க அல்லாஹுடன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹு ஜெல்லு அப்படித்தான் மனிதர்களை வைத்திருக்கிறார் யூசுப் அலஹி சலாத்து வலாம் அவர்கள் விஷயத்தை சொன்ன உடனே சரி அதற்கு பிறகு இடம் தராது ரெண்டு மூணு வார்த்தைகளோடு நான் முடிக்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் யூசுப் அலி இஸ்லாம் கூட்டி போறாங்க தெரியும் கிணத்துல போடுறாங்க கிணத்துல போடுற நேரம் அங்க வார பிரயாண கூட்டம் அவரை எடுக்கிறார் எடுத்தவர்கள் கூட ஒரு புள்ளையப்பா இந்த பாருங்கப்பா ஒரு புள்ளப்பா யார் புள்ளையோ தெரியாது என்று சொல்லல அவங்க எடுத்து மறைச்சு வச்சாங்க இவரை வித்துருவோம் மண்டாங்க மிசர் வரைக்கும் அல்ல அனுப்புறான் யார் எவர் எதுவுமே தெரியாத ஒரு வீட்டுல வாழ ஆரம்பிக்கிறார் நான் என்ன உங்களுக்கு சொல்ல வருகிறேன் தெரியுமா யக்கூப் அலஹி சலாத்து இந்த மெசேஜ் கிடைக்கிது யூசுப் அலி வந்து அவர் ஓனாய் சாப்பிட்டுட்டேன்னு சொன்ன உடனே அவருக்கு தெரியும் இது பொய் எப்படி தெரியும் அல்லாஹ் வகை அறிவித்தான்னு நினைக்காதீங்க யூசுப் அலை சொன்ன கனவு அவருக்கு தெரியும் இது வகை என்று எப்படி இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தானோ என் மகனை தேர்ந்தெடுத்தான் அவர் புரிந்து கொள்கிறார் இது அல்லாஹ் கொடுத்தது அதனால் நிச்சயமா ஒரு நாள் யூசுப் அலஹிசலா துவசலாம் மன்னர் ஆகுவார் என்று தெரியும் ஆனா ஒரு வாப்பாவுக்கு அந்த புள்ள காணம் போனான் பக்கத்தில் தூங்குற நேரம் என் மகம் பக்கத்துல போட்டு தூங்கி இருந்தால் தானே வாப்பா வாப்பான்னு ஓடி வருவார் முத்தம் கொடுத்து அரவணைத்திருந்தால் ஒவ்வொரு நேரம் டிவி சிங்காரிச்சு அவரை அழகு பார்த்திருந்தால் அவருக்கு அழகான சில உபதேசங்கள் சொல்லி இருந்தால் யூசுஃப் அலை சலாத்து வசலாம் அவர்களுக்கு தகப்பன் நபி என்றால் எவ்வளவு போதினை செய்து அந்த சின்ன புள்ளைய வளர்த்திருப்பார்கள் அதனால அவருக்கு தெரியும் அவர் கொலை செய்யப்படல் என்று அவர் சாகல் என்று தெரியும் ஒன்று தெரியும் அவர் வாழுகிறார் ஆனால் இப்ப அவருக்கு ஒரு பொறுமை மௌத்தா போயிருக்கேன்னு நம்பி இருந்தா நாலு நாளோட விஷயம் முடிஞ்சு சரி நாலு மாசத்தோட மறந்துடும் ஆனா உயிர் வாழுகிறார் என்று உமாவுக்கு தெரிந்திருந்தால் ஒரு வாப்பாவுக்கு தெரிந்திருந்தா அழுது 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 அவர் கேட்டார் ஜமீல் அல்ல எதை காட்டுகான் தெரியுமா எவ்வளவுக்கு தெரியும் ஆனா என் மகன் இப்ப சாப்பிட்டாரா என் மகன் எந்த வீட்டுல கஷ்டப்படுகிறார் வேலை செய்கிறாரா சந்தையில வித்தாங்களா எங்கேயாவது அடிமையா நிக்கிறாரா அழகான ஒரு பொறுமையை கடைபிடிப்பதற்கு இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது வாப்பாவுக்கு உங்க இதெல்லாம் வரலாறாக கேட்காதீர்கள் கதையாக கேட்காதீர்கள் கதையாக கேட்டதுனால் தான் எங்களுடைய உண்மையான ஈமான் வரவில்லை அல்லாவுடைய நல்லே மார்க்கத்தை என்றைக்காவது அரசியல்வாதிகள் மாதிரி மார்க்கத்தை விற்க பார்க்கிறோம் அரசியல் வைத்திருக்கிறோம் ஒரு சின்ன ஈஸ்டர் அட்டை கொண்டது போதும் பலர்கள் தாடி எடுத்து விட்டார்கள் ஏன் நாங்கள் முஸ்லீம் என்றே வரக்கூடாது எங்களுடைய வியாபாரங்கள் பாதிக்கப்படக்கூடாது வெக்கமா இல்லை அல்லாவுடைய அவருடைய நமக்கு தியாகம் பண்ண முடியவில்லை என்றால் நாம் சொல்லுகிற கொள்கையில் நமக்கு உறுதியாக நிற்க முடியவில்லை என்றால் அல்லாவுடைய மார்க்கத்தை வளர்ப்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்த இந்த உயிரை இந்த ரூஹை எங்களுக்கு அல்லாவுக்காக வேண்டி செலவழிக்க முடியவில்லை என்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா அல்லாவுடைய நல்லடியாரில் இந்த நாட்டில் எங்களுக்கு ஜிஹாதி செய்வதற்கு கடமை இல்லை அந்த கூட்டம் செய்தது சரி நான் சொல்லவில்லை அது மிக மோசமான செயற்பாடு ஆனால் வாழ்க்கையில மக்களுக்கு தவா பண்ணலாம் வீடு வீடாக அழைத்து சொல்லலாம் நீங்கள் பிழை என்பதை சொல்லலாம் அல்லாவுடைய நல்லடியார்களே என்ன நடக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நாம் நன்றி செலுத்தக்கூடிய விதம் பொறுமையாக நிக்கலும் பிரச்சனைகள் வரும் என்பது எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் பிரச்சனைகள் வரும் என்கிற தெரிந்தால் எப்படியோ பிரச்சனைகள் வந்து தான் ஆகும் என்றால் அந்த பிரச்சனை கடந்து செல்லும் பாதையை திருக்குருவான் பேசுது பிரச்சனை வருகிற நேரம் நாம் திருக்குருவானுக்குள் போகிற நேரம் நமக்கு அமைதியாக குருவான் போதிக்கும்